ஒரு காலத்தில் புதுப்படம் ஏதாவது வந்தால் அதை குடும்பத்துடன் போய் திரையரங்குகளில் பார்த்து நேரத்தை செலவிடுவோம். ஆனால் தற்போது காலத்திற்கு ஏற்ப இந்த ஒரு விஷயமும் மாறிவிட்டது. அதாவது புதுப்படத்தை தியேட்டரில் மட்டும் தான் போய் பார்க்க முடியும் என்பதற்கு மாறாக வீட்டில் இருந்தபடியே குடும்பத்துடன் ஒரு படத்தை பார்த்து நேரத்தை செலவழிக்கலாம். அந்த அளவிற்கு ஓடிடி தளங்கள் மூலம் புது புது படங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் நெட்ஃபிளிக்ஸ் தளத்தில் மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய 5 படங்கள் இருக்கிறது. இதுதான் ஓடிடியில் சக்கை போடு போடுது என்று சொல்வதற்கு ஏற்ப அட்டகாசமாக இருக்கிறது. அந்த படங்களை பற்றி ஒரு தொகுப்பாக பார்ப்போம். ஜிகர்தண்டா XX. Karthik Subbaraj இயக்கத்தில் 2014ஆம் ஆண்டு வெளிவந்த ஜிகர்தண்டா படத்தின் வெற்றியை அடுத்து இரண்டாம் பாகமாக கடந்த ஆண்டு ஜிகர்தண்டா XX திரைப்படம் வெளிவந்தது. இதில் லாரன்ஸ், எஸ்.ஜே. சூர்யா, நிமிஷா சஜயன் மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். வனப்பகுதியில் இருக்கும் பழங்குடியினரை காவல்துறையினர் சித்திரவதை செய்வதை சரி செய்யும் விதமாக ரவுடியாக இருக்கும் அல்லியன் மனைவியின் குடும்பத்திற்காக போராடும் விதமாக சஸ்பென்ஸ் நிறைந்த த்ரில்லர் கதையாக காட்சிகள் அமைந்திருக்கும். இந்த படத்தை பார்த்து சூப்பராக இருக்கிறது என்று ரஜினி கார்த்திக் சுப்புராஜை அழைத்து பாராட்டி இருக்கின்றார். இந்த படம் நெட்ஃபிளிக்ஸில் ஸ்ட்ரீமிங் ஆகி இருக்கிறது. hitman. ரிச்சர்ட் லிங்க்லேட்டர் இயக்கத்தில் 2023ஆம் ஆண்டு காதல் நகைச்சுவை திரைப்படமாக யதார்த்தமான நடிப்போடு hitman படம் வெளிவந்தது. நியூ ஆர்லியன்ஸ் பல்கலைக்கழகத்தில் சமூகவியல் மற்றும் உளவியல் பேராசிரியரான கெரி ஜான்சனை மையமாக கொண்டது. அவர் தனது பூனைகளுக்கு உணவளிப்பதிலும் மாணவர்களுக்கு கற்பிப்பதிலும் மும்முரமாக இல்லாத போது அவர் உள்ளூர் காவல்துறைக்கு ரகசியமாக வேலை செய்கிறார். பொறியை அமைத்து அவளது கதையை கேட்ட பிறகு கெரி அனுதாபம் அடைந்து கணவனை விட்டுவிட்டு புதிதாக தொடங்கும்படி அவளுக்கு அறிவுறுத்துகிறார். இருப்பினும் மெடிசனின் கணவர் இறந்து கிடக்கும் போது சிக்கல் எழுகிறது. ஜாஸ்பர் சந்தேகமடைந்து மேலும் விசாரிக்க முடிவு செய்கிறார். கரியின் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றுகின்றார். லவ் டுடே. பிரதீப் இயக்கத்தில் 2022ஆம் ஆண்டு காதல் மற்றும் நகைச்சுவை படமாக லவ் டுடே வெளிவந்தது. இதில் பிரதீப், இவானா, ரவீனா ரவி, யோகி பாபு, சத்யராஜ், ராதிகா என பலர் நடித்திருப்பார்கள். தற்போதைய சூழ்நிலையில் காதல் எந்த அளவிற்கு இருக்கிறது, அதில் யார் உண்மையாக இருக்கின்றார்கள் என்பதை வெளிப்படையாக காட்டும் விதமாக நகைச்சுவையுடன் கலந்து சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தும் அளவிற்கு யதார்த்தமான நடிப்போடு இருக்கும். இந்த படம் 5 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய் அளவிற்கு வசூலை அடைந்திருக்கின்றது. ஓடிடி உரிமையை நெட்ஃபிளிக்ஸ் வாங்கி சக்கை போடு போட்டு வருகின்றது. நார்ச்சர் அனிமல்ஸ். டாம் ஃபோர்ட் இயக்கத்தில் 2016ஆம் ஆண்டு த்ரில்லர் படமாக வெளிவந்தது. இதில் ஆனி அடம்ஸ், எட்வர்ட் மற்றும் பலர் நடித்திருக்கின்றார்கள். முதலாவதில் ஒரு பெண்ணை பின்தொடர்கிறது. அவர் தனது 20 வருட முன்னாள் கணவரிடமிருந்து புத்தக கையெழுத்து பிரதியை பெறுகிறார். இரண்டாவது கதை ஒரு மனிதனை பின்தொடர்கிறது. அவரது குடும்பம் வன்முறையாக மாறுகிறது. டைலர் ஜான்சன் கிலன்ஹாலின் குடும்பத்திற்கு அச்சுறுத்தலாக இருப்பார். அதே நேரத்தில் ஷானன் வன்முறை சம்பவத்தை விசாரிக்கும் துப்பறியும் பாத்திரத்தை ஏற்றுக்கொள்கிறார். இப்படி சஸ்பென்ஸ் நிறைந்த காட்சிகளோடு படம் த்ரில்லராக அமைந்திருக்கும். ஹவாங் டாங்ஹியூக் இயக்கத்தில் 2011ஆம் ஆண்டு தென்கொரிய குற்ற நாடக படமாக வெளிவந்தது.
குற்றங்கள் மற்றும் நீதிமன்ற நடவடிக்கைகள் இரண்டையும் வைத்து ஆசிரியர்களை குறைந்தபட்ச தண்டனையுடன் விடுவிக்கும் படத்தின் கதையாக இருக்கும். பொதுமக்களை தூண்டிவிடும் அளவிற்கு 4 சம்பவங்கள் நடந்த நிலையில் அதை பற்றி விசாரிக்கும் காட்சிகள் அமைந்திருக்கும். இந்த படத்தை நெட்ஃபிளிக்ஸ் தளத்தில் அதிகமாக பார்த்து வருகின்றார்கள்.